விண்வெளியில் மனிதர்கள் மிதந்தபடியே எமது பூமி மற்றும் விண்வெளி பற்றிய பல ஆய்வுகளுக்காக அமைக்கப்பட்ட பிரம்மாண்டமான நிலையம்தான் சர்வதேச விண்வெளி நிலையமாகும். விண்வெளி ஆய்வில் முக்கிய மைல்கல்லாக இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது கருதப்படுது. அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா, japan, Canada ஆகிய 5 நாடுகளோட கூட்டு முயற்சியால 1998ஆம் ஆண்டு இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது கட்டப்படுது. ரஷ்ய நாட்டின் ராக்கெட் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தின் முதலாவது தொகுதி விண்ணுக்கு ஏவப்பட்டதோடு அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதிகளாக ராக்கெட் மூலமாக விண்ணுக்கு ஏவப்பட்டு ஒன்றாக இணைக்கப்படுது. தற்போது சோலார் பேனல்கள், வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய ரேடார்கள் என 16 தொகுதிகளோட விண்ணில் மிதந்தபடி இருக்கின்றது. 109 மீட்டர் நீளத்தையும் 66 அடி உயரத்தையும் கொண்ட இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது ஒரு கால்பந்தாட்ட மைதானத்தின் அளவை விட பெரியதாகவும் 200 யானைகளோட எடையை விடவும் அதிகமான எடையை கொண்டு காணப்படுதாம். பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் என்ற உயரத்துல நிலைநிறுத்தப்பட்டுள்ளதோடு இந்த சர்வதேச விண்வெளி நிலையமானது மணிக்கு 17,500 கிலோமீட்டர் என்ற வேகத்துல நம்ம பூமியை சுற்றி வருதாம். அதாவது 90 நிமிடங்களுக்கு ஒரு முறை என நம்ம பூமியை ஒரு நாளைக்கு சராசரியாக 16 தடவைகள் சுற்றி வருதாம். இதனால சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருக்கக்கூடிய விண்வெளி வீரர்கள் ஒரு நாளைக்கு 16 தடவைகள் சூரிய உதயத்தையும் மறைவையும் காண்கின்றார்களாம். பூமியின் ஈர்ப்பு விசை ஆற்றல் காரணமாக ஒவ்வொரு மாதமும் 2 கிலோமீட்டர் வீதம் நம்ம பூமியை நோக்கி சர்வதேச விண்வெளி நிலையமானது கீழ் நோக்கி வருமாம். இருந்தாலும் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை பழையபடி இருந்த இடத்திற்கே உயர்த்தி விடுவாங்களாம். 2000ஆம் ஆண்டு தொடக்கம் இதுவரைக்கும் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 20 நாடுகளைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட விண்வெளி வீரர்கள் இயற்பியல், உயிரியல், வானியல், உயர் தொழில்நுட்பம் போன்ற பல்வேறு ஆய்வுகளுக்காக வந்து போயிருக்காங்க. சர்வதேச விண்வெளி நிலையத்தின் வெளிப்புறமாக பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சோலார் பேனல்கள் மூலமாக சூரிய சக்தியை பெற்று அதன் மூலமாக கிடைக்கப்பெறக்கூடிய மின்சாரம் மூலமாகவே சர்வதேச விண்வெளி நிலையத்தின் செயற்பாடுகளும் இடம்பெறுதாம். மேலும் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சேமித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீரினை ஐதரசனாகவும் ஆக்சிஜனாகவும் மாற்றப்பட்டு எரிபொருளுக்காகவும் சுவாசிக்கிறதுக்காகவும் பயன்படுத்தி கொள்றாங்களாம். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அமெரிக்கா, ரஷ்யா, japan, Canada, ஐரோப்பிய விண்வெளி மையம் ஆகியவற்றுக்கு தனித்தனியான ஆய்வகங்களும் அங்கு காணப்படுதாம். அதோடு உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய பல வசதிகள் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் காணப்படுவதால பூமியில செய்ய முடியாத பல ஆய்வுகளையும் இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தில் செய்ய முடியுமாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.